அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 9/4/2019 செவ்வாய்க்கிழமை காலை 10:20 வரை கிருத்திகை நட்சத்திரம், பின் ரோஹிணி நட்சத்திரம். அன்பர்களே, இன்றைய தினம் சாஸ்திரம் சொல்லுகின்ற மிக முக்கியமான ஒரு விஷயத்தை, ஆனால் பரவலாக பார்க்கப்படாத அந்த விஷயத்தை இது நாள் வரை பார்த்தோம். அதுதான் சரத்துக்கு சரம் தீர்க்கம், சரத்துக்கு சரம் மத்திமம், சரத்துக்கு உபயம் அற்பம் என்ற ஒரு தத்துவத்தை, சூத்திரத்தை பார்த்தோம். இது மிக முக்கியமா என்று சொன்னால் மிக மிக முக்கியம். ஒருவரது எண்ணம், லக்கணத்தை பார்க்கிறோம். சரத்துக்கு சரம் என்று சொன்னால் 100 மார்க் கொடுக்கலாம். சரத்துக்கு சிரம் என்று சொன்னால் 50 மார்க் கொடுக்கலாம். சரத்துக்கு உபயம் என்று சொன்னால் 25 மார்க் கொடுக்கலாம். அதேபோல் 5ஆம் இடம் புத்திஸ்தானம், அதற்கும் இதே கணிதம்தான். 7ஆம் இடம் களத்திரஸ்தானம், இதற்கும் இதே கணிதம்தான். மிக முக்கியமாக ஆயுள் ஸ்தானத்திற்கு இந்த கணிதத்தை தான் மிக சிறப்பாக சொல்கிறது சாஸ்திரம். ஏற்கனவே சொன்னதுதான். சில அன்பர்கள் மீண்டும் ஒரு முறை சொல்லுங்கள் என்று கேட்டதன் பேரில் மீண்டும் சொல்கிறேன். ஒருவரது ஆயுளை பார்க்க முக்கியமான ஒரு குறிப்பு என்னவென்று சொன்னால், லக்னாதிபதி அஷ்டமாதிபதி, லக்னாதிபதி சரவீடா சரவீடா உபயவீடா எங்கே அமர்ந்திருக்கிறான். அஷ்டமாதிபதி அதாவது 8க்கு உடையவன் அஷ்டமாதிபதி, அவன் எங்கே அமர்ந்திருக்கிறான். சரவீடா சிரவீடா உபயவீடா. சரத்திற்கு சரம் என்றால் தீர்க்கம், சரத்துக்கு சிரம் என்றால் மத்திமம், சரத்துக்கு உபயம் என்றால் அற்பம். இதே கணிதத்தை சந்திரனுக்கு 8ம் பார்க்க வேண்டும். இதே கணிதத்தை சனிக்கு 8ம் பார்க்க வேண்டும். இந்த மூன்றிலும் வருகின்ற ஒரு விஷயத்தை, அதாவது தீர்க்கம் மத்திமம் அற்பம் என்ற அந்த கணிதத்தை, இந்த மூன்றையும் ஒருங்கிணைத்து ஒவ்வொரு விஷயத்திற்கும் 30 மார்க் 30 மார்க் என்று போட்டு ஒருவருடைய ஆயுளை உத்தேசமாக சொல்லலாம் என்று அடித்து கூறுகிறது சாஸ்திரம். பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. லக்னாதிபதி, ராசிக்கு உடையவன், பத்துக்கு உடையவன் சனி, இவர்களெல்லாம் மறைவுறாமல் இருந்தால், லக்னாதிபதி வலிமை பெற்று இருந்தால், அஷ்டமாதிபதி கேந்திரங்களிலிருந்து குரு பார்த்தால் என்று பல சொல்லப்பட்டிருக்கின்றன. அதில் முக்கியமாக, மிக மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருப்பது இந்த கணிதத்தை. ஆயுளுக்கே இந்த கணிதத்தை முக்கியம் என்று அவர் சொல்லியிருப்பதன் அர்த்தம், பொருள், இது எவ்வளவு முக்கியமானது என்பதை புரிந்து கொள்ள. நமது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட பல கருத்துக்களை மகான்கள் எது மிக மிக முக்கியமோ அந்த விஷயங்களில் ஒரு சிலவற்றை மிகவும் வலியுறுத்தாமல் போயிருக்கின்றார்கள். அது என்ன காரணம் என்று தெரியவில்லை. அது வேண்டுமென்றே செய்யப்பட்ட ஒன்று. மிக மிக முக்கியமான ஒன்றை சாதாரணமாக சொல்லிவிட்டு செல்வார்கள். ஒன்றுமே இல்லாத பொய் என்று தெரிந்த சில விஷயங்களை வேண்டுமென்றே பல முறை சொல்லி இருப்பார்கள். இதற்கெல்லாம் தகுந்த காரணங்களை பல ஜோதிடர்கள் சொல்லுகின்றார்கள். அதில் உண்மையும் இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம் இப்பொழுது அறிந்து கொள்ள வேண்டியது என்ன? இந்த சரத்திற்கு சரம் தீர்க்கம், சரத்திற்கு சரம் மத்தியமம், சரத்துக்கு உபயம் அற்பம் என்ற கணிதம் எல்லா வகையிலும் எல்லா பாவங்களிலும் எல்லா முறைகளிலும் கவனிக்கத்தக்கதே, கவனிக்க வேண்டும். அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். mesha raasi அன்பர்களே, விலை கொடுத்து பொருள்களை வாங்குகின்றோம். பல நேரங்களில் கொடுத்த விலை அதிகம் என்ற ஒரு உணர்வு இருக்கும். அதில் உண்மையும் இருக்கும். தகுதியற்ற தரமற்ற ஒரு பொருளை ஏமாந்து வாங்குகின்ற பழக்கம் நம்மிடையே நிறைய இருக்கிறது. அதுவும் இந்த காலத்தில் நிறையவே இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் சரியான விலை கொடுத்து அல்லது குறைந்த விலை கொடுத்து நிறைந்த அம்சம் உள்ள நல்ல பொருளை இன்று நீங்கள் பெறுவீர்கள். மனம் மகிழும். அதாவது வெள்ளிக்கு காசு கொடுத்து தங்கத்தை பெற்றார் போல் இந்த நாள் உங்களுக்கு அமைந்து உள்ளது.
ரிஷபராசி அன்பர்களே, வீண் அலைச்சல் இன்று உங்களுக்கு இருக்கிறது. மிக பெரிதாக ஒன்றை எதிர்பார்த்து அது நடக்கும் என்று நம்பி ஒரு வீண் அலைச்சலும் அதனால் மன உளைச்சலும் இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. mithuna raasi அன்பர்களே, பொடி வைத்து பேசுவதில் நீங்கள் நிபுணர். இன்றைய தினம் உங்களது பேச்சு நாளைய உங்களது நன்மையை கருத்தில் கொண்டு புத்திசாலித்தனமாக பேசுகின்ற ஒரு பேச்சாக இருக்கிறது. இந்த பேச்சு இன்று உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். kadaka raasi அன்பர்களே, லாபம் உண்டு, விரும்பிய லாபம் உண்டு. இந்த லாபம் பெற வேறு எந்த உதவியும் துணையும் உங்களுக்கு கிடைக்கவில்லை. தனி ஒரு மனிதனாக நின்று, இன்னும் சொல்லப்போனால் உங்களது யோசனையை மற்றவர்கள் ஏற்பதே இல்லை என்று இருந்தாலும் துணிந்து நீங்களே இறங்கி அந்த காரியத்தில் மகத்தான லாபத்தை, வெற்றியை பெறுவீர்கள். simma raasi அன்பர்களே, விரயம் நாள், விரயம் தரும் நாள் இந்த நாள். நீங்கள் ஆற்றுகின்ற எந்த பணியிலும் உங்களுக்கும் அதை பெறுகின்றவர்களுக்கும் அனுபவிக்கின்றவர்களுக்கும் திருப்தி இருக்காது. அப்படி என்றால் அதை சரிவர செய்ய இயலாமல் போகும். எனவே செய்யும் காரியங்களில் மிகுந்த கவனம் தேவை. kanni raasi அன்பர்களே, பல நாட்களாக யோசித்து பார்த்து எது நல்லது என்று தீர்மானித்து அதன் வழி நடந்து நல்ல லாபத்தை, நல்ல பெருமையை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். thulam raasi அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறை அல்லது யாரேனும் ஒரு யோசனையை சொல்லி அந்த யோசனை உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்து அதை நீங்கள் கையாண்டு அதன் மூலம் ஒரு வேலை செய்து அந்த வேலையில் நல்லதோர் வெற்றியை பெறும் நாள் இந்த நாள்.
விருச்சக ராசி அன்பர்களே, பாராட்டு உண்டு. மிக உத்தமமான தன்னலமற்ற ஒரு சேவையை, நல்ல ஒரு உபகாரத்தை, மக்களுக்கு பயன்படும் சேவை போல் ஒரு பணியை இவர் செய்தார் என்ற ஒரு பாராட்டினை நீங்கள் பெறுகின்ற நாள் இந்த நாள். thanusu raasi அன்பர்களே, சில நேரங்களில் தகுந்த யோசனையை கேட்டு நல்வழிப்படுவதும் உண்டு. சில நேரங்களில் கேள்விப்பட்ட யோசனை நம்மை கெடுப்பதாக அமைவதும் உண்டு. இன்று நீங்கள் கேள்விப்படும் யோசனை உங்களை கெடுப்பதாக இருக்கிறது. ஆபத்தில் மாட்ட வைக்கும் விஷயமாக தென்படுகிறது. கவனம். மகர ராசி அன்பர்களே, நல்ல பெயரினை எடுப்பீர்கள். அடுத்தவர்களுக்கு தேவையான ஒரு மங்கள விஷயத்தை இன்றைய தினம் நீங்கள் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். அதனால் அவர்களிடையே உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு உண்டாகும். kumba raasi அன்பர்களே, எந்த ஒரு செயலையும் திறமையாக செய்து முடிக்கும் ஒரு பழக்கம் உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் இன்று நீங்கள் செய்த ஒரு வேலை விமர்சனத்திற்கு உள்ளாகும். அந்த விமர்சனத்தில் உண்மை உண்டு. கொஞ்சம் கவனம். மீனராசி அன்பர்களே, நம்முடைய முயற்சி வெற்றி பெற்றால் நம்மை போல் மனம் மகிழ்பவர் வேறு யாரும் இல்லை. அத்தகைய மகிழ்ச்சியை இன்றைய தினம் நீங்கள் பெறுவீர்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.